தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதால் தன்னை புறக்கணிப்பதாக திமுக பெண் கவுன்சிலர் ஆவேசமாக பேரூராட்சி கூட்டத்தில் குற்றம் சாட்டியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. அந்தியூர் சிறப்பு நிலை பேரூராட்சி கூட்டத்தில் கலந்து கொண்ட திமுக கவுன்சிலர் கவிதா தன்னையும் தன் வார்டையும் சாதியை காட்டி புறக்கணிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் மாதாந்திர கூட்டம் திமுக தலைவர் பாண்டியம்மாள் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தான் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதால் தன்னுடைய வார்டு புறக்கணிக்கப்படுவதாக ஆவணங்களை காட்டி திமுக கவுன்சிலர் கவிதா கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பேரூராட்சியில் மாதாந்திர கூட்டம் திமுக தலைவர் பாண்டியம்மாள் செய்வதறியாது முழிக்க திமுக கவுன்சிலர் கவிதாவிற்கு ஆதரவாக களமிறங்கிய அதிமுக கவுன்சிலர்கள் இருவர் கூட்டத்தை புறக்கணித்து வெளியேறியுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.